அப்பா, வாலை பாருங்க. இந்த குருவியை பக்கத்தில் போய் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னை ஏமாற்றி ஏமாற்றிட்டு ஓடிடுது. அப்போ ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். எந்த அளவு கிளாரிட்டி இருக்குன்னு தெரியல. வருது. ஐ, வால் மட்டும் தொங்குது பாருங்க. அந்த மரத்தில் ஆடிட்டு இருக்கு. வால் மட்டும் எப்படி தொங்குது பாருங்க. ஐயோ, செம்மையாக இருக்குது. ஆனால் தெரியல உங்களுக்கு கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. ஒயிட் இருக்குது. காற்றுல எப்படி ஆடுது. செம்மையாக இருந்துருச்சு இன்னைக்கு. ஐ, சூப்பர். எப்படின்னு தெரியலையே. எப்பவும் நம்ம கேமரா எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த குருவி என்னை ஏமாற்றி ஏமாற்றிட்டு ஓடிடும். அதை என்னால் கேட்ச் பண்ணவே முடியாது. இன்னைக்கு தான் மாட்டியிருக்குது. என்னன்னு தெரியல. இல்லாட்டி நான் வரத்துக்குள்ளே இப்படி கண்ணை எமைக்கிறதுக்குள்ளே எஸ்கேப் ஆகிடும் அந்த குருவி. இன்னைக்கு மாட்டிக்கிச்சு. அது பாருங்க, அது உடம்பு இக்கினியோண்டு இருக்குது, வால் மட்டும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இது இப்போ குட்டி போல். இதை விட கொஞ்சம் பெரிய குருவி ஒன்று இருக்கும். அதுதான் என்னை ஏமாற்றி ஏமாற்றிட்டு ஓடும். இது இப்போ புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ.